நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, லைவ் பிளான்ஸ் வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆசை ஆசையாக வளர்க்குற வீட்டில் வளர்க்குற மல்லி செடியில் சுத்தமாக மொட்டுக்களே வைக்கல, இலைகளெல்லாம் ஒரு பசுமையே இல்லாமல் ஒரு மாதிரி ஃபேடடான மாதிரி இருக்குது. அதே மாதிரி மொட்டுக்கள் வைக்குது, ரொம்ப சின்னதாக வைக்குது அப்படின்னு எனக்கு ஒரு சிஸ்டர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. சிஸ்டர், இந்த மாதிரி என்னோடய மல்லி செடியில் மொட்டுக்களே வரல, வந்தாலும் ரொம்ப சின்னதாக வருது, ஆனால் ரொம்ப ஃபேடடான மாதிரி இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொன்னாங்க. ரொம்ப எளிமையான ஃபர்டிலைசர் தான். ஆனால் இந்த ஃபர்டிலைசர் ரொம்ப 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 மகத்தான ஃபர்டிலைசர்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு எஃபெக்டிவாக இருந்துச்சு நான் கொடுக்கும்போது. இதை பல தடவை நான் கொடுத்துருக்கேன். ஆனால் வந்துட்டு இந்த ஃபர்டிலைசரை உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். அது என்ன ஃபர்டிலைசர்னு பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க அது என்ன ஃபர்டிலைசர்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு மூணு கனிஞ்ச வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இந்த வாழைப்பழத்தை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஃபர்டிலைசர் ரெடி பண்ணணும். நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரித்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதோ இந்த மாதிரி காஞ்ச டப்பாவாக இருக்கணும், ஈரமாக இருக்கக்கூடாது. காஞ்ச ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பழத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட இன்னொரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இல்லைனா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. கூடவே இப்போ வந்துட்டு நம்ம ஒரு முழு முட்டை இதில் சேர்த்துக்க போகிறோம். அது எப்படி சேர்க்க போகிறோம்னா, உடச்சிட்டு அந்த உள்ளே இருக்கிற வெள்ளையும் மஞ்சளும் அந்த வாழைப்பழத்துலேயே போட்டுட்டு கூடவே அந்த முட்டை ஓடு இருக்குது பாருங்கள், அதையும் நல்லா தூள் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு அந்த ஃபர்டிலைசர்லேயே போட்டு விட்டுடலாம். இப்போ ஃபர்டிலைசர் பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. டைட்டாக மூடி வச்சுருங்க, இல்லைன்னா ஃபங்கஸ் உற்பத்தி ஆகிடும். அதே மாதிரி பூ கொசு போய் முட்டையிட்டுரும். அதனால் வந்து டைட்டாக மூடி வச்சுருங்க. பத்து நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இதோ இந்த மாதிரி ஆகிட்டுருக்கும். முட்டையும் வாழைப்பழமும் நல்லா மிக்ஸ் ஆகிட்டுருக்கும். இதை தான் நம்ம வந்து ஃபர்டிலைசராக யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம தோட்டத்துக்கு கொண்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்துட்டு நீங்கள் ஒரு அரை லிட்டர் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா மூணுலேருந்து அஞ்சு மடங்கு தண்ணி கலந்து இதை வந்து எல்லா விதமான மல்லி செடிக்கும் ஒரு ஒரு மக்கு ஊற்றிட்டு வாங்க. பெரிய செடியாக இருந்தால் ஒன்றரை மக்கும், சின்ன செடியாக இருந்தால் ஒரு மக்கும் கொடுங்க. இதை கொடுக்கறதுக்கு முன்னாடி தண்ணி எதுவும் கொடுக்க வேண்டாம். இந்த ஃபர்டிலைசரே பயங்கர எஃபெக்டிவாக இருக்கும். இந்த ஃபர்டிலைசரில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு கனிஞ்ச வாழைப்பழம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா? அந்த கனிஞ்ச வாழைப்பழத்தில் நிறைய பொட்டாசியம் கண்டென்ட் இருக்கும். பூக்காத மல்லி செடியில் கூட பூக்க வைக்கிற திறமை வந்துட்டு அந்த வாழைப்பழத்துக்கு இருக்குது. அடுத்ததாக நம்ம ஆட் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா முட்டை. முட்டையில் வந்துட்டு கால்சியம் சத்து இருக்குது, பாஸ்பரஸ் சத்து இருக்குது. ஸோ கால்சியம் சத்து வந்துட்டு வேர் வளர்ச்சியை ப நல்லா பாதுகாக்கும். அதே மாதிரி பெரிய பூக்கள் பூக்கிறதுக்கு உதவி செய்யும். பூக்கள் எல்லாமே பெருசாக பூக்கிறதுக்கும் உதவி செய்யும். ஸோ இந்த ஃபர்டிலைசரை வந்துட்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தாலே போதும், ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ப்ராசஸ் வந்துட்டு ஸ்லோவாக தான் வேலை செய்யும், ஆனால் வந்துட்டு நல்ல ரிசல்ட் இருக்கும். இது இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பூச்சி வெரைட்டியாகவும் செயல்படும். அந்த ஸ்மெல், அந்த முட்டை வந்து பத்து நாள் ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சனால அந்த ஸ்மெல் ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்மெல் பூச்சி வெரைட்டி யூஸ் ஆகும். ஸோ இந்த ஃபர்டிலைசரை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.